அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தப்புவித்து உன்னை விடுவித்து உன் காரியத்தை ஜெயமாய் மாற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, இந்த ஆபத்தில், இந்த சிக்கலில், இந்த இக்கட்டில் யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை தப்புவிப்பார் என்று கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் சொல்கிறார். ரியால் அது உரமாக்கபோ ரகுந்தலகாதி நீ மாக்கபா தினி ஹந்து நீமனகாலதலபோ நீமனகாலதல போஷலிஹாந்து நீமா கமனகத ரிஹாலதலபோ ரியாலதல போஷலிஹந்து நீ மிக்கி பீனி ஹானதன மாக்கப நகோலதரபா தியாந்தலகதன மாக்கபா தீனி மந்தல ஹோது நீ மாக்கபோ ரஹந்தல ஹானதனபோ ரீ மாக்கபோ ரபுல் ஹுது ரியாலத ரபோஷலிஹாந்து ரீ மீக்கபோ நகலதரபோ ரியாந்து ரீம நகந்தல ஹோது நீ மீக்கபோ ரபல ஹந்து நீம நகாலதலபோ ரீ மாக்கபோ ரஹந்தல காது நிகாந்தன மாக்கனகத நிகாந்தனமோ திகாந்தன கது நிமானகத ரபோஷலிஹாந்து நீ மாக்கப நகந்தனமோ நீமி நிகந்தல காது நிகந்தல ஹோதன மாக்கப ரகுந்தலகதனமோ தியாலதல ஹந்தனமோ து நிகாலதனமோ. நான் உன்னை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, நான் உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, நான் உன்னை ரட்சித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமா நகுந்தல காது நிகாலதனமோ, உனக்காக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உன் காரியத்தை ஜெயமாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகந்தல காது நீ மாக்கலகதனமோ, பயப்படாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. நீ மாக்கப நகந்தல ஹோது நீம நகாலதலமோ, நீ பயப்படுகிற காரியங்கள் உனக்கு நேரிடுவது இல்லை. நீம நகாலதல ஹந்து நீம நகாலதலமோ, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. நீ மாக்கபோ நகந்து லீகனகானதனமோ, என்னை நோக்கி கூப்பிடுவாயாக. ரிகாலதர ஹந்து ரீம நகாலதலமோ, என் மீதே பக்தி வைராக்கியமாயிருப்பாயாக. ரீகபார ஹந்தலபோ து நிகாலதலமோ, நீ அசைக்கப்படுவது இல்லை. நீ மாக்கப நகந்து நீம நகாலதலமோ, நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. நீ மாக்கபா நகந்து நீம நகாலதலபோ து நீகந்தலகா ரீகபாரகதரபோ, என்னையே பற்றி கொண்டிருப்பாயாக. ரீமி நீக்கபார ஹந்து நீ மனகலதரபோ, எவ்விதத்திலும் நீ தீட்டுப்படாமல் உன்னை பரிசுத்தமாய் காத்துக் கொள்வாயாக. நீ மாக்கப நகந்தல ஹோது நீ மானகலதலபோ, எனக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக. ரியாலதர ஹந்தன மாக்கப நகுது நிகனதனமோ, ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. தியாலதல ஹந்து நீமனகலதலமோ, இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக, ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. நீ நீ மாக்கபோ ரகந்தல் ஈகனகதன மோலது நிகந்து நீ மனகதலபோ, என்னாலே உன் காரியம் ஜெயமாகும்.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். உன்னை தப்புவித்து விடுவித்து உன்னை ரட்சித்து காப்பாற்றுகிறவர். உனக்காக அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற தேவன். சிங்கக்கெபியில் தூக்கி எறியப்பட்ட தானியேலை சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தானியேலை தப்புவித்து விடுவித்து காப்பாற்றின அதே தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்கிறார், உன்னை விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறேன் என்கிறார். உன்னை விடுவிப்பேன் என்கிறார். உன்னை தப்புவிப்பேன் என்கிறார். இந்த ஆபத்தில், இந்த சிக்கலில், இந்த இக்கட்டில், இந்த காரியத்தில் யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை தப்புவிப்பார் என்று கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிறாயோ, ஒருபோதும் பயப்படாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. தேவனை நோக்கி கூப்பிடுவாயாக, தேவனையே பற்றி கொண்டிருப்பாயாக, தேவன் மீது பக்தி வைராக்கியமாயிருப்பாயாக. நீ பயப்படுகிற காரியங்கள் உனக்கு நேரிடுவது இல்லை என்கிறார். நீ அசைக்கப்படுவதில்லை என்கிறார். நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்கிறார். தானியேலை தப்புவித்த அதே தேவன் உன்னையும் தப்புவிப்பேன் என்கிறார். தானியேலுடைய வாழ்க்கை ராஜாக்கள் தேவனை கண்டுகொள்ளும்படி செய்ததைப் போல உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படி இருப்பதாக. ஒருபோதும் உன்னை தீட்டுப்படுத்தாமல் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் உன்னை காத்துக் கொள்வாயாக. தேவனுக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக. ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. இடைவிடாமல் தேவனை ஆராதிப்பாயாக. ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. நிச்சயமாகவே உன் காரியம் ஜெயமாய் மாறும். உன் காரியத்தை தேவன் ஜெயமாக மாற்றுவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த தேவன் உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உன் காரியத்தை ஜெயமாய் மாற்றுகிற தேவன், உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், அவருடைய சிங்காசனத்தில் உன்னு அவரோடு கூட உன்னை உட்கார செய்யும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, ரட்சித்து காப்பாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தை ஜெயமாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட உம்முடைய சிங்காசனத்தில் உட்கார செய்யும்படியாய், உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், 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 ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
ரிமானகலதர போஷிரியாந்து ரிமாக்கபோ ரகலதரபோ தியாந்தலகாது நீ மைக்கமா நகுந்தலகாது நீ மாக்கபரகலதரபோ தீமி நீமி நிகந்தலகாது நீ மாக்கப ரகுந்தலகாது நீமா நகலோ துரியாலதலபா தீமி நிகந்தல கோதன மாக்கப ருபலகதல போஷலியாந்து நீமா கபனகதலபோ ரியாந்து ரீம நகலத ரிஹந்து ரீம நகுலு துரிஹாலதரபோ திஹாந்தலகதன மாக்கது நீம நகாலதல போஷலிஹாந்து நீ மாக்கப நகதலபோ தியாந்தலகாது நமாக்கப ரபலு துரிஹாலதரபோ தியாந்தலகத நீமி கப ரபலு ஹுதுரிஹலதரபோ ஷரிஹாந்தனமா தியாந்தலகதன மோக்க பாரகல துரிகாலதரபாத்து நீமனகதலபோ ரீமனகாலதரபோ ஷரிஹாந்து ரீமா கமனகது ரிஹாலதரபோ தியாந்தலகத நமாக்கது நீம நகந்து நீம நகாலதரபோ. ஆம் தகப்பனே, இப்பொழுதும் கூட இந்த ஆபத்திலிருந்து, இந்த சிக்கலிலிருந்து, இந்த கொடிய இக்கட்டிலிருந்து, இந்த காரியத்தில் யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை தப்புவிப்பார், யார் என்னை விடுவிப்பார் என்று பயத்தோடு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீ மாக்கப ரகத ரிகலதரபோ. சிங்க கெபியில் தூக்கி எறியப்பட்ட தானியேலை தப்புவித்து விடுவித்து காப்பாற்றின அதே தேவன் இன்றும் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறவராய், தப்புவிக்கிறவராய், ரட்சித்து காப்பாற்றுகிறவராய், உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஜெயமாக்குகிற தேவனாய் இருக்கிறீரே. நீர் இன்று மாறாத அதே வல்லமை உள்ள அற்புதத்தின் தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறவராய் இருக்கிறீரே. தியாலதர பாஷரிஹாந்து ரீ மாக்கலகதரபோ ரீம நகாலதர ஹந்து ரீம நகாலதரபோ. இப்பொழுது உம்மாலே விடுவிக்கப்படுவார்களாக, உம்மாலே தப்புவிக்கப்படுவார்களாக. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் இப்பொழுது உம்மாலே ஜெயமாய் மாறுவதாக. நமக்கப ரகந்தலகோது நீ மக்கலகதலபோ திமானகலதரபோ ஷமான ஹந்துலி மனகதலபோ நீ மக்கப ரகந்துல மானகது ரீகலதர மாஷனிஹாந்தனமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஜெயமாக்குகிற தேவன் என்பதை இப்பொழுது தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்டு கொள்வார்களாக. யார் யார் தகப்பனே கலக்கத்தோடு தேவைகளோடு இருக்கிறார்களோ, விடுதலைக்காக தகப்பனை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, ரீம நகந்தலகாது ரீ மக்கலகதரபோ ரீம நிகாலதரபோ, எவ்விதையான எவ்விதமான கொடிய சூழ்நிலையாக இருந்தாலும், எவ்வித ஆபத்தாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தகப்பனை இக்கட்டுகள் சிக்கல்களாக இருந்தாலும் நீர் அவற்றில் எல்லாவற்றுக்கும் மேலானவராயிருக்கிறீரே. நீர் உயர்ந்த உன்னத தேவனாயிருக்கிறீரே. சகலத்தையும் மாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மாக்கபோ ரகல ஹந்து நீ மனகதரபோ. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமே. உம்மால மாற்றக்கூடாத காரியம் சூழ்நிலைகள் எதுவும் இல்லையே அப்பா. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் அதை கண்டு கொள்வார்களாக. உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்மாலே விடுவிக்கப்படுவார்களாக. உம்மாலே முற்றிலுமாய் தப்புவிக்கப்படுவார்களாக.
ரீமாக்கப ரஹந்து ரீமனகுது ரிஹாலதர போஷ நிஹாந்தனமோ ரீகிமி நிஹாலதரி ஹந்து நீமனகதலமோ. ஒரு ஆத்மா கூட சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ஆபத்து காலத்துல தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு, பலனற்று போகாதபடிக்கு, ஹல்லேலூயா ரீ மீக்கபா ரகதலபோ விடுவிக்கிற, தப்புவிக்கிற, காப்பாற்றுகிற, ஜெயம் கொடுக்கிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ரீமி நீக்கபா ஹந்துரி மனகலதரபோ உம்முடைய வருகை மட்டும் காணப்படட்டும் அப்பா. தங்களை எவ்விதத்திலும் தீட்டுப்படுத்தாதபடிக்கு உமக்கு முன்பாக பரிசுத்தமாய் குற்றமில்லாதவர்களாய் காணப்பட கிருபை செய்வீராக. ஒருபோது நீதிகேடு செய்யாதவர்களாய் ரீ கமா நகந்தல ஹோது நீ மானகதலவோ இடைவிடாமல் உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க தகப்பனே. நிஹாலதர பாஷி நிஹாந்து நீ மனகு துரிஹாலதரியாலதரமோ ரீகந்தலகாது மாக்கபலகு துரிஹாலதரமோ. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. நீக்க நகாந்தனமோ ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளை தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறவர்களை தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்ல ரீ மீக்கபரகதலமோ ஆயத்தமாய் ஆவலாய் வருகிறவரே ரீ மீக்கபாரகந்துரி மனகதலமோ உம்மை சந்திக்க உம்முடைய சிங்காசனத்தில் உம்மோடு கூட உட்காரும்படிக்கு தகப்பனே உம்மை சந்திக்க எல்லாவற்றிலும் தகப்பனே ஜெயம் பெற்றவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட ஒருபோது வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட ஆளுகை செய்ய தகுதி உள்ளவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை இரக்கம் பாராட்டுவீராகப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், பயங்கரங்களுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் ஆத்துமாக்களையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக. மனதுருக்கத்தின் தேவனே ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. அப்பா விசேஷித்த ஒரு சமாதானத்தை தேசங்களுக்கும் ஆத்துமாக்களுக்கு இடையே தாங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் பயங்கரங்களும் ஆபத்துகளும் தீங்குகளும் தகப்பனே இந்த கொடிய காலங்கள் அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும், ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே, ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவதை விரும்பாதவராயிருக்கிறீரே தகப்பனே. உம்மையே அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. இந்த காலத்தின் அப்பா கொடிய காலங்களை உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கட்டும் தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வார்களாக.
உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை உட்கார செய்யும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.